வரவிருக்கும் மத்திய அரசின் பட்ஜெட்டில் அறுபத்தி நாலாயிரம் பொதுத்துறை ஊழியர்களை குறைப்பதற்கான ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு மொன்றியலை சேர்ந்த மொன்றியல் எக்கனாமிக் இன்ஸ்டிடியூட், அதாவது எம்இஐ என்ற ஒரு சிந்தனை குழு, அதாவது திங்க் டேங்க், கனடிய அரசாங்கத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. அந்த சிந்தனை குழுவின் அறிக்கையின்படி முன்னாள் பிரதமர் ஜீன் கிரேடியனின் அணுகுமுறையை தற்போதைய அரசாங்கம் பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஜீன் கிரேடியன் தனது ஆட்சி காலத்தில் பொது பணியாளர்களின் எண்ணிக்கையை பதினேழு சதவீதம் வரை குறைத்ததை அந்த அமைப்பு சுட்டிக்காட்டுகிறது. இந்த நடவடிக்கையை தற்போது அரசாங்கம் மேற்கொண்டால் சுமார் அறுபத்தி நாலாயிரம் அரச ஊழியர்களை படிப்படியாக குறைக்க வேண்டியிருக்கும். இதன் மூலம் அரசாங்கத்தின் பொது நிதியில் ஆண்டுக்கு சுமார் பத்து பில்லியன் டாலர்கள் சேமிக்கப்படும் என்றும் அந்த அறிக்கை கணிக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளுக்கு இடையில் பொது பணியாளர்களின் எண்ணிக்கை சுமார் ஒரு லட்சம் நபர்களால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு குறிப்பிடுகிறது. ஊழியர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் ஊழியர்களின் பணிக்காலத்தை புதுப்பிக்க வேண்டாம் என்றும் அந்த சிந்தனை குழு பரிந்துரைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனைகளின் ஒரு பகுதியாக பொதுமக்களும் நிறுவனங்களும் தங்களது கருத்துக்களை சமர்ப்பிக்குமாறு நிதித்துறை அழைப்பு விடுத்துள்ளது. வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கனடாவின் பல் மருத்துவ பராமரிப்பு திட்டம், மருந்து காப்பீட்டு திட்டம் போன்ற அதிக செலவுள்ள புதிய திட்டங்களை கைவிட வேண்டும், வணிக நிறுவனங்களுக்கான அனைத்து மானியங்களையும் நீக்க வேண்டும் மற்றும் கனடா தபால் நிலையத்தை தனியார் மயமாக்க வேண்டும் என்றும் தனது பட்ஜெட்டுக்கு முந்தைய பரிந்துரையில் அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் அனைத்து மத்திய அரசு துறைகளிலும் மூன்று ஆண்டுகளில் பதினைந்து சதவீதம் வரை சேமிப்பை கண்டறியுமாறு அமைச்சர்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் அரசாங்கம் இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர்கள் சேமிக்க இலக்கு வைத்துள்ளதாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.